ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு. கொஷின் பாருங்கள். ஒரு உலோக கலவை இருபத்தி ஆறு சதவீதம் தாமிரத்தை கொண்டுள்ளது. இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இரநூத்தி அறுபது கிராம் மொத்தம், அதில் இருபத்தாறு சதவீதம். அப்போது மொத்தம் எவ்வளோ இருக்கும் உலோக கலவை, எவ்வளோ தேவைப்படும்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம இது சதவீதம்னா நம்ம எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினஞ்சு போட்டோம்ல, அதே மெத்தடில் இது கூட போடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தேவையான உலோக கலவை இன் அளவு வந்து கியூன்னு எடுத்துக்கலாம். கியூ என்க, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது, அதனால கியூவில் தான் இது இருபத்தி ஆறு சதவீதம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கியூயில் இருபத்தாறு சதவீதம் is equal to இரநூத்தி அறுபது கிராம் இது குத்துக்கிறாங்களே அதுதான். அதுக்கப்புறம் பாருங்கள், கியூ பெருக்கல் இருபத்தாறு சதவீதம் is equal to இரநூத்தி அறுபது. அப்போது இது சதவீதம்னா கியூ is equal to இருபத்தி ஆறு பை நூறு, இது பெருக்கல் வரும், is equal to இரநூத்தி அறுபது. அப்போது இது பெருக்கலாக இருக்குன்னா இந்த சைடு வகுத்தலில் வரும், வகுத்தலில் வந்துச்சுன்னா இது தலைக்கீழாக மாறிடும் இந்த சைடு வரும்போது. அப்போ பாருங்கள், Q is equal to இரநூத்தி அறுபது பெருக்கல் நூறு பை இருபத்தி ஆறு. ஒரு இருபத்தாறு இருபத்தாறு பைத்து இருபத்தாறு இரநூத்தி அறுபதுன்னு வரும். அப்போது இங்கே மீதி எவ்வளோ வருது? நூறு. அப்போது இது Q is equal to பத்து பெருக்கல் நூறுனா Q is equal to ஆயிரம். அப்போது இது கிராமு தானே, இங்கே கிராமில் தானே இருக்குது, அப்போது இது கிராமு. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா Q is equal to ஆயிரம் கிராம். இப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் தேவையான உலோக கலவையின் அளவு ஆயிரம் கிராம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.